இந்தியை தான் நீங்கள் படிக்க வேணும்னு சொல்லவே இல்லை. எங்கேயும் சொல்லல, எந்த இடத்துலயும் சொல்லல, பார்லிமெண்ட்லயும் சொல்லல, எந்த ஒரு பிரச்சார கூட்டத்திலையும் சொல்லல. ஆனால் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அரைவக்காடு தற்கூரிகள் முட்டாள்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய திணிக்கிறான், இந்திய திணிக்கிறான், இந்திய திணிக்கிறான். ஆனா மானம் கட்டவர்களை எந்த இடத்துல சொன்னார் பிரதமர், எந்த இடத்துல சொன்னார் உள்துறை அமைச்சர், எந்த இடத்துல சொன்னார் தர்மேந்திர பிரதான்? எங்கேயுமே சொல்லல. அப்ப இல்லாத ஒன்றை இருப்பதாக நீ காட்டிக்கொண்டே இருந்தா பொய்ய திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாயிருமா? கிடையாது. மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்கிறான். ஏன்னா தமிழகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு வகையான பள்ளிகள் இருக்கு. ஒண்ணு அரசாங்க பள்ளி, இன்னொன்னு அரசாங்கம் அனுமதி கொடுத்தா தனியார் பள்ளி. அரசாங்க பள்ளி 37,000 பள்ளி இருக்கு. ஆனா தனியார் பள்ளி 12,000 பள்ளி இருக்கு. நல்லா கேட்டுக்குங்க, அரசாங்க பள்ளி எவ்வளவு இருக்கு? 37,000 பள்ளி இருக்கு. தனியார் பள்ளி 12,000 பள்ளி இருக்கு. தனியார் பள்ளியில் எவ்வளவு மாணவன் படிக்கிறான் தெரியுமா? 56 லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறான். 37,000 இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் 52 லட்சம். அங்க 56 குறைவான பள்ளி, அதிகமான பள்ளி 52 லட்சம். நாம சிந்திக்கணும். அந்த 56 லட்சம் பேர் படிக்கிற 12,000 பள்ளியில மும்மொழி கொள்கை இருக்கு. அந்த 3 மொழியை கற்றுக்கொள்ளலாம், 4 மொழியை கற்றுக்கொள்ளலாம். இதற்கு அனுமதி கொடுத்தது இந்த திராவிட மாடல் திமுக எனும் ஸ்டாலின் அரசு. இது அவதான் அனுமதி கொடுக்கிறான். யாருக்கு? நீ என்ன சொல்ற, உன்னோட கொள்கை என்ன? என்னோட கொள்கை இருமொழி தான். தமிழ்நாட்டில் நாங்க 2 மொழியை தவிர வேற மொழியை கத்துக்க மாட்டேன்னு சொல்றல. பிரைவேட் ஸ்கூலுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அந்த 12,000 பள்ளிக்கு யார் அனுமதி கொடுத்தது? இந்த ஸ்டாலின் கொடுத்தாரு. முடியாதுன்னா 12,000 பள்ளிக்கு நீ அனுமதி கொடுக்க மறுக்க வேண்டியது தானே? அனுமதி கிடையாது. இப்ப கூட ஒண்ணு கெட்டு போயில. ஒரு பில்ல பாஸ் பண்ணு. இப்ப சட்டமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குது இல்லையா? அப்ப ஒரு பில்ல பாஸ் பண்ணு, ஒரு மசோதா நிறைவேற்று, நாங்க தனியார் பள்ளிக்கு கொடுத்த அனுமதியை ரத்து செய்யறோம், அங்கே இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்லு. சொல்லுவியா? சொல்ல மாட்டார். ஏன்னு கேட்டா அந்த 12,000 பள்ளியும் நடத்தக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா திமுகவுடைய அமைச்சர்கள், திமுகவுடைய முதல்வருடைய மகள், திமுகவுடைய உடன்பிறப்புகள், திமுகவுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், இவங்க தான் அந்த பள்ளியை நடத்துறாங்க. அப்ப நீ அனுமதி ரத்து செஞ்சுட்டா என்ன ஆகும்? 2 மொழினா வருவானா எவனா படிக்கிறதுக்கு? வரமாட்டான். இன்னைக்கு பெரும்பான்மையான மாணவர்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறான்? 56 லட்சம் மாணவர்கள் 3 மொழி வேணும்னு சொல்றான். ஆனா இங்க ஏன் இவர் வந்து அரசாங்க பள்ளிக்கு மும்மொழி வேணாம்னு சொல்றாரு தெரியுமா? இங்க மும்மொழியை கொண்டு வந்து விட்டால் யாராச்சும் பிரைவேட் ஸ்கூலுக்கு போவாங்களா? இங்க நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து விட்டால் யாரும் பிரைவேட் பள்ளிக்கு போக மாட்டாங்க, தனியார் பள்ளிக்கு போக மாட்டாங்க. அப்படி தனியார் பள்ளிக்கு போகலன்னா என்ன ஆகும்? வருமானம் போய்விடும். திமுக அரசுக்கு வர வேண்டிய வருமானம் போய்விடும். எப்படி இந்த நீட் தேர்வுல ஒரு நாடகத்தை நடத்தினாங்களோ அதே போலதான் இந்த மும்மொழி கொள்கை திட்டத்தில் மிகப்பெரிய ஒரு நாடகத்தை இந்த திமுக அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், தமிழகத்தை எல்லாரும் விருப்பப்படுறாங்கன்னு சொல்றேன், 56 லட்சம் மாணவர் மும்மொழி கேட்கிறான்டா.
மீதி 52 லட்சம் மாணவன் இருக்கிறான். ஆனா அவனால படிக்க முடியல. ஏன்னா வசதி இல்ல. பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ந்து படிப்பதற்கு வசதி இல்ல. அவனுக்கு விருப்பம் தான். எந்த தாயாவது எந்த தந்தையாவது எந்த பெற்றோராவது தனது மகன் 2 மொழி படிச்சா போதும், 4 மொழி 5 மொழி கத்துக்க கூடாதுன்னு நினைப்பாங்களா? இது என்ன 1967? இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்னுடைய மகன் அறிவாளியாக இருக்கணும், ஆகச் சிறந்தவனாக இருக்கணும், 10 மொழி கத்துக்கணும் தான் பெற்றோர் நினைப்பான். எந்த பெற்றோராவது 2 மொழி இருந்தா போதும் நினைப்பானா? நாம சிந்திக்கணும். அப்படி என்றால் தமிழகத்துல இன்றைய நிலைமை என்னன்னா, தமிழக மக்கள் ஆசைப்படுவது மும்மொழி. திரும்பவும் நான் சொல்றேன், இந்தி யாரும் சொல்லல. மூன்றாவது மொழியாக உன்னுடைய தாய்மொழி தெலுங்காக இருக்கலாம், மூன்றாவது மொழியாக உன்னுடைய தாய்மொழி மலையாளமாக இருக்கலாம். ஏன்னா தமிழகத்துல இன்னைக்கு எல்லா மாநிலத்தை சார்ந்தவங்களும் வரான். அவனை போய் நீ தமிழ் ஆங்கிலம் மட்டும் படினா எப்படி? அவன் தாய்மொழி ஒண்ணு இருக்குல்ல, அதை படிக்க வேண்டாமா? ஏன் நீ இருக்கிறல்ல, முதல்வர் இருக்கார்ல, முதல்வரோட தாய்மொழி என்ன? தெலுங்கு. அப்ப உன்னோட தெலுங்கு மொழியை நீங்க படிக்க விட மாட்டேன்னு சொன்னா சிந்திக்கணும். நாம மக்கள் நாம சிந்திக்க வேணும். இந்த மும்மொழி கொள்கை திட்டத்துல மிகப்பெரிய ஒரு கபட நாடகத்தை இந்த திமுக அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. காரணம் பணம், அவர்களுக்கு வருமானம் வேண்டும். பிரைவேட் ஸ்கூல்ல மட்டும்தான் மும்மொழி, தனியார் அரசாங்க பள்ளியில் மும்மொழி கிடையாது. அரசாங்க பள்ளியில மும்மொழியை கொண்டு வந்து விட்டால் பிரைவேட் பள்ளியெல்லாம் மூட வேண்டியதுதான். அப்படி மூடிவிட்டால் என்னவோ வருமானம் கிடையாது. தெளிவாக நாம் புரிஞ்சுக்கணும். மக்களே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை தான் திமுக அரசு இன்று அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது மும்மொழி கொள்கை விஷயத்துல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்மாக் அண்ணெல்லாம் பேசினாங்க. இந்த டாஸ்மாக் ஊழல் என்பது 1000 கோடி கிடையாது. 1000 கோடின்னு சும்மா சொன்னாங்க, அவ்வளவுதான். இந்த டாஸ்மாக் என்ன நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 14 கம்பெனிகள் வந்துட்டு இந்த டாஸ்மாக், அதாவது இந்தியாவிலேயே ஒன்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கிற திமுக உடன்பிறப்புகள், திமுக கூட்டணி கட்சிக்காரன் விசி கல்லாதத்துல சொல்லுவான், யோ இங்க மட்டுமா சாராயம் விக்குது, உத்தரப்பிரதேசல விக்குது, குஜராத்ல விக்குது, மகாராஷ்டிரால விக்குது, ராஜஸ்தான்ல விக்குதுன்னு. எல்லா இடத்துலயும் விக்குதுதான், நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனால் அரசாங்கம் நடத்தக்கூடிய மருத்துவ டாஸ்மாக் நிறுவனம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. இங்க மட்டும்தான். முதல்ல நாம வந்து ஒரு புரிதல் வேணும். அதாவது நமக்கெல்லாம் புரிதல் இருக்கு, ஆனா அந்த திமுக நண்பர்களுக்கு இந்த புரிதல் இல்லை. அதாவது புதிய கல்விக் கொள்கை என்பது வேறு, பிஎம்சி என்பது வேறு. அதாவது இப்போ நம்ம தமிழக அரசு முந்திரி கொட்டை முதல்வர் இப்ப என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு நீங்கள் கல்வி நிதியை தரலன்னு சொல்றாரு. நாம் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கல்வி நிதியை வழக்கம் போல மத்திய அரசு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இது வந்து பிஎம்சி என்பது, அதாவது இந்தியாவிலேயே மொத்தம் எவ்வளவு பள்ளி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிஎம்சியில 14,000 பள்ளி தான் இருக்கு. அதாவது இது ஒரு சிறப்பு திட்டம். இந்த பிஎம்சிங்கிறது ஒரு சிறப்பு திட்டம். இந்த திட்டத்துல என்னன்னு சொன்னா, தமிழகத்துல இப்ப 37,000 பள்ளிகள் இருக்கு. மொத்தம் அரசாங்க பள்ளி 37,000 பள்ளி இருக்கு. அந்த 37,000 பள்ளியிலுமே நீங்க பிஎம்சி திட்டத்தை புகுத்தணும்னு மத்திய அரசு சொல்லல.
அவங்க சொல்றது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 1000 பள்ளியோ இல்ல ஒரு 500 பள்ளியோ நீங்க தேர்ந்தெடுத்து எங்க கிட்ட கொடுங்க, அந்த பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களை நாங்க சிறப்பான ஒரு மாணவனாக உருவாக்குவோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது. அந்த 500 பள்ளி, அந்த 1000 பள்ளியை கூட தேர்ந்தெடுக்க வக்கு இல்லாத திராணியற்ற அரசாக தான் இந்த அரசு இருக்கு. இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய கல்வி திட்டம் அது அப்படியே தான் இருக்கு. சமச்சீர் கல்வின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தது அது சமச்சீர் கல்வி. அந்த கல்வி திட்டம் தான் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. அந்த கல்வி திட்டத்தோட சேர்த்து, ஏன்னா இவங்க ஏற்கனவே புதிய தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த பிஎம்சிங்கிறது என்ன அப்படின்னா, புதிய அதாவது ஒரு கண் அதாவது ஒரு ஒரு வகுப்புல இருக்கக்கூடிய மாணவனை அவனை திறமையானவனாக, அவனது வளர்ச்சியை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாணவனாக, திறனை அதாவது அறிவை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாணவனாக அவனை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 500 பள்ளியை கொடுங்க, அதற்கு நாங்கள் நிதி தரணும். இதைத்தான் சொல்லியிருக்கு மத்திய அரசு. ஆனா 500 பள்ளியை நீ கொடுக்காம, அந்த 1000 பள்ளியை நீ கொடுக்காம நிதி கொடு நிதி கொடுனா எப்படி கொடுப்பாங்க? ஒரு திட்டத்தை கொடுக்கிறோம், அந்த திட்டத்தை செயல்படுத்தினா மட்டும்தான் அந்த நிதியை கொடுப்பாங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்தாமலேயே எங்களுக்கு நிதி தரவில்லை நிதி தரவில்லை என்று நமது முதல்வர் சொல்கிறார் என்றால் எவ்வளவு அப்பட்டமான பொய், எவ்வளவு ஒரு கபட நாடகம் பாருங்க. அதாவது இந்த திட்டத்தை, அதாவது ஒரு திட்டம் என்று கொடுக்கிறாங்க. இப்ப நாமளே எடுத்துப்போமே, ஒரு கடை இருக்கு, அந்த கடையில ஒரு பொருள் வாங்குறோம், அந்த பொருளுக்கான பணத்தை நம்ம கொடுக்கிறோம், இன்னொரு பொருளை கேட்கிறோம், அப்போ நம்ம பணம் இல்லாம கொடுக்க முடியுமா? அது போலத்தான் ஒரு திட்டத்தை கொடுத்துட்டு அந்த திட்டத்தை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணா மட்டும்தான் உனக்கு அந்த பணத்தை மத்திய அரசு கொடுக்கும். அந்த திட்டத்தை நான் பண்றேன் பண்றேன்னு சொல்லி 2 வருடமாக ஏமாற்றி 2000 கோடி 2000 கோடி பணத்தை புடுங்கினது இந்த திமுக அரசும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும். 2 வருஷம் ஏமாத்தி இருக்கிறாங்க மத்திய அரசு. 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பிஎம்சி திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. 2 வருடமாக நாங்கள் செய்யறோம் செய்யறோம்னு சொல்லி 4000 கோடி பணத்தை வாங்கி ஏப்பம் விட்டுட்டு இப்ப மூன்றாவது முறையாக பணம் கேட்கும் போதுதான் முட்டாள ஆட்சி. மத்திய அரசு என்ன முட்டாளா? அவங்களுக்கு தெரியாதா? மத்திய அரசு தெளிவா சொல்லிட்டான், 2 வருஷம் ஏமாத்தி பணம் வாங்கினல, இம்ப்ளிமெண்ட் பண்றான், நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணு, நீ அறிமுகப்படுத்து, அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்து, அப்புறம் நான் பணம் தரேங்கிறான். ஆனா இவன் தமிழக மக்கள் கிட்ட என்ன சொல்றான்? இந்த திமுக கார திமுக கூடிய இந்த நாடக கம்பெனி என்ன சொல்லுது? அவன் பணமே கொடுக்கல, மொத்தமாவே எங்களுக்கு பணம் கொடுக்கல, ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்கல. நான் கேட்கிறேன், சமீபத்தில் இப்ப நிதி அறிக்கை நீங்க வெளியிட்டீங்க, அந்த நிதி அறிக்கையில என்ன இருக்கு தெரியுமா? நாங்கள் மத்திய அரசிடம் எதிர்பார்த்தது 52,000 கோடி. எவ்வளவு? 52,000 கோடி. எங்களுக்கு வந்திருப்பது 48,000 கோடி. ஒரு ரூபாய் கூட வரலன்னு சொல்லிட்டு உன்னுடைய நிதிநிலை அறிக்கையிலே 48,000 கோடி எனக்கு மத்திய அரசு கொடுக்குறேன்னு சொன்னா நம்புறவன் என்ன? அப்ப போய் பாருங்க, ஒரு ரூபாய் கூட வரலன்னு யார் சொல்றா?
தமிழக அரசு சொல்லுது, முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்றாரு, ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு கொடுக்கலன்னு சொல்றாரு. இந்த அரை வேக்காடு உதயநிதியை சொல்றாரு, ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு கொடுக்கல, ஒரு ரூபாய் கொடுத்தா 16 காசு தான் எங்களுக்கு வருதுன்னு. ஆனா 48,000 கோடி நாங்க இந்த வருடம் மத்திய அரசு இருந்து வாங்கியிருக்கிறோம் யாரு சொல்றா? உங்களோட நிதியமைச்சர் சொல்றார். 48,000 கோடி எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்கன்னு உங்க நிதியமைச்சர் சொல்றாரு. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் சொல்லிருக்காங்க என்னன்னு, வட்டி இல்லா கடனாக 17,600 கோடியை தமிழக அரசு வாங்கியிருக்கு. எவ்வளவு? 17,600 கோடியை கடனாக மத்திய அரசு கிட்ட இருந்து தமிழக அரசு வாங்கியிருக்கு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு ரூபா கூட நாங்க வாங்கலன்னு சொல்றீங்க. இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்ன சொல்லுதுன்னா, நாம புரிஞ்சுக்கணும். நரேந்திர மோடி அவர்களோ, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ, தர்மேந்திர பிரதான் அவர்களோ எந்த ஒரு கட்டத்திலையுமே இந்தியை தான் நீங்கள் படிக்க வேணும்னு சொல்லவே இல்லை. எங்கேயும் சொல்லல, எந்த இடத்துலயும் சொல்லல, பார்லிமெண்ட்லயும் சொல்லல, எந்த ஒரு பிரச்சார கூட்டத்திலையும் சொல்லல. ஆனால் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அரைவக்காடு தற்கூரிகள் முட்டாள்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய திணிக்கிறான், இந்திய திணிக்கிறான், இந்திய திணிக்கிறான். ஆனா மானம் கட்டவர்களை எந்த இடத்துல சொன்னார் பிரதமர், எந்த இடத்துல சொன்னார் உள்துறை அமைச்சர், எந்த இடத்துல சொன்னார் தர்மேந்திர பிரதான்? எங்கேயுமே சொல்லல. அப்ப இல்லாத ஒன்றை இருப்பதாக நீ காட்டிக்கொண்டே இருந்தா பொய்ய திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாயிருமா? கிடையாது. மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்கிறான். ஏன்னா தமிழகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு வகையான பள்ளிகள் இருக்கு. ஒண்ணு அரசாங்க பள்ளி, இன்னொன்னு அரசாங்கம் அனுமதி கொடுத்தா தனியார் பள்ளி. அரசாங்க பள்ளி 37,000 பள்ளி இருக்கு. ஆனா தனியார் பள்ளி 12,000 பள்ளி இருக்கு. நல்லா கேட்டுக்குங்க, அரசாங்க பள்ளி எவ்வளவு இருக்கு? 37,000 பள்ளி இருக்கு. தனியார் பள்ளி 12,000 பள்ளி இருக்கு. தனியார் பள்ளியில் எவ்வளவு மாணவன் படிக்கிறான் தெரியுமா? 56 லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறான். 37,000 இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் 52 லட்சம். அங்க 56 குறைவான பள்ளி, அதிகமான பள்ளி 52 லட்சம். நாம சிந்திக்கணும். அந்த 56 லட்சம் பேர் படிக்கிற 12,000 பள்ளியில மும்மொழி கொள்கை இருக்கு. அந்த 3 மொழியை கற்றுக்கொள்ளலாம், 4 மொழியை கற்றுக்கொள்ளலாம். இதற்கு அனுமதி கொடுத்தது இந்த திராவிட மாடல் திமுக எனும் ஸ்டாலின் அரசு. இது அவதான் அனுமதி கொடுக்கிறான். யாருக்கு? நீ என்ன சொல்ற? உன்னோட கொள்கை என்ன? என்னோட கொள்கை இரு மொழி தான். தமிழ்நாட்டில் நாங்க 2 மொழியை தவிர வேற மொழியை கத்துக்க மாட்டேன்னு சொல்றல. பிரைவேட் ஸ்கூலுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அந்த 12,000 பள்ளிக்கு யார் அனுமதி கொடுத்தது? இந்த ஸ்டாலின் கொடுத்தாரு. முடியாதுன்னா 12,000 பள்ளிக்கு நீ அனுமதி கொடுக்க மறுக்க வேண்டியதுதானே? அனுமதி கிடையாது. இப்ப கூட ஒண்ணு கெட்டு போயில. ஒரு பில்ல பாஸ் பண்ணு. இப்ப சட்டமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குது இல்லையா? அப்ப ஒரு பில்ல பாஸ் பண்ணு, ஒரு மசோதா நிறைவேற்று, நாங்க தனியார் பள்ளிக்கு கொடுத்த அனுமதியை ரத்து செய்யறோம், அங்கே இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்லு. சொல்லுவியா? சொல்ல மாட்டார். ஏன்னு கேட்டா அந்த 12,000 பள்ளியும் நடத்தக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா திமுகவுடைய அமைச்சர்கள், திமுகவுடைய முதல்வருடைய மகள், திமுகவுடைய உடன்பிறப்புகள், திமுக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், இவங்க தான் அந்த பள்ளியை நடத்துறாங்க. அப்ப நீ அனுமதி ரத்து செஞ்சுட்டா என்ன ஆகும்? இரண்டு மொழினா வருவானா எவனா படிக்கிறதுக்கு? வரமாட்டான். இன்னைக்கு பெரும்பான்மையான மாணவர்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறான்? 56 லட்சம் மாணவர்கள் 3 மொழி வேணும்னு சொல்றான். ஆனா இங்க ஏன் இவர் வந்து அரசாங்க பள்ளிக்கு மும்மொழி வேணாம்னு சொல்றாரு தெரியுமா? இங்க மும்மொழியை கொண்டு வந்து விட்டால் யாராச்சும் பிரைவேட் ஸ்கூலுக்கு போவாங்களா? இங்க நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல